எல்லாருக்கும் வணக்கம். நான் ஓம் பிரகாஷ் பேசுகிறேன். இது வரைக்கும் நீங்கள் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போகிற எல்லா வீடியோஸுமே உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷனில் காமிக்குங்க. அதே மாதிரி உங்களுக்கு வந்து personal horoscope consultation, astrology consultation உங்களுக்கு வேணும்னா கீழே டிஸ்கிரிப்ஷனும் சரிங்க, கமெண்ட் பாக்ஸும் சரிங்க, வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன். நீங்கள் அந்த நம்பர் யூஸ் பண்ணி நீங்கள் காண்டாக்ட் பண்ணலாம். கிரகநிலைகளை பொறுத்த வரைக்கும் இந்த ஜூன் மாதத்தில் மேஷத்தில் சுக்கிரன் இந்த மாதம் முழுக்க இருக்காருங்க. ரிஷபத்தில் சூரியன் புதனுடைய சேர்க்கையானது இருக்கு. இங்கே சூரியன் பார்த்தீங்கன்னா ஜூன் மாதம் பதினாலாம் தேதி வரைக்கும் ரிஷபத்திலையும், ஜூன் மாதம் பதினைந்தாம் தேதிக்கு பிறகு மிதுன ராசிக்கும் பெயர்ச்சியாகிறார். அதே மாதிரி புதன் ஜூன் மாதம் ஐந்தாம் தேதி வரைக்கும் ரிஷபத்திலையும், ஜூன் மாதம் ஆறாம் தேதி முதல் ஜூன் மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி வரைக்கும் மிதுன ராசியில சஞ்சரிப்பாருங்க. அதன் பிறகு கடகத்துக்கு பெயர்ச்சியாய் போயிடுவார். அதே மாதிரி மிதுனத்துல இந்த மாதம் முழுக்க குரு பகவான் இருக்க போகிறார். அதே மாதிரி கடகத்துல செவ்வா, இதனால் வரைக்கும் நீசமா இருந்த செவ்வா ஜூன் மாதம் ஆறாம் தேதிக்கு பிறகு, குறிப்பாக ஜூன் மாதம் ஏழாம் தேதி முதல் சிம்ம ராசிக்கு பெயர்ச்சியாகிறார். அதாவது சிம்ம ராசியில ஜூன் மாதம் ஏழாம் தேதிக்கு பிறகு செவ்வாயும் கேதுவும் சேர்க்கை பெற்று இந்த மாதம் முழுக்க இருக்க போறாங்க. அதே போல கும்பத்துல ராகு பகவானும் மீனத்துல சனியும் இந்த மாதம் முழுக்க இருக்காங்க. இதெல்லாம் வந்து இந்த மாதத்துடைய கிரக நிலைங்க. இந்த வீடியோ என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, துலா ராசியில பிறந்தவங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஜூன் மாத ராசி பலன்களை பற்றி நம்ம தெளிவா பார்க்க போறோம். துலாம் ராசி, துலா ராசி அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா சுக்கிரன். துலாம் ராசி கால புருஷனுக்கு ஏழாவது ராசியா வருதுங்க. நட்சத்திரங்களை பொறுத்த வரைக்கும் துலா ராசியில சித்திரை மூன்று மற்றும் நான்காம் பாதமும், சுவாதி முதல் நான்கு அட்சர பாதங்களையும், விசாகம் முதல் மூன்று அட்சர பாதங்களையும் கொண்டுள்ள ஒரு ராசி தாங்க இந்த துலாம் ராசி. துலா ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் இதனால் வரைக்கும் உங்க ராசிக்கு ஆறாம் இடத்துல ராசிநாதன் சொல்லப்படுகிற சுக்கிரன் உச்சம் பெற்று வக்ரம் பெற்று சனியோடையும் ராகுவோடையும் சூரியனோடையும் நீச புதனோடையும் சேர்க்கை பெற்று ஒரு மாதிரி பலமிழந்த தன்மையில நிறைய ஏமாற்றங்கள், நிறைய தோல்விகள், நிறைய கசப்பான அனுபவங்களை வாழ்க்கையில கொஞ்சம் கற்றுக் கொடுத்துருப்பார் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி நிறைய செலவுகளில் விரயங்கள் சார்ந்த விஷயம் சற்று அதிகமாக இருந்திருக்கும். கையில எவ்வளவுதான் சம்பாதித்தாலும் இன்னொரு பக்கம் காசானது விரயமாயிருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி இந்த காலகட்டங்களில் கடனே வாங்காத மிகச்சிலரை பார்த்தீங்கன்னா கடன் வாங்கக்கூடிய ஒரு தலைமைக்கு தள்ளப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாம சனியோட சேர்ந்தனால அந்த குழந்தைகள் சார்ந்த அமைப்புல பிள்ளைகள் சார்ந்த வழியில ஒரு இயக்கத்தையும் கொடுத்திருக்கும். குறிப்பா நிறைய பேர் அந்த ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை இந்த காலகட்டங்களில் ஏற்படுத்தியிருக்கும் அப்படின்னே சொல்லலாம். சரிங்களா? ஒரு மாதிரி வாழ்க்கையை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி டிஸ்டர்பன்ஸாகவே இருந்திருக்கும். ஒரு நாளைக்கு என்னடா இது ஒரு மாதிரி ஸ்ட்ரெஸ்ஸாகவே லைஃப் போகுது அப்படின்ற மாதிரியான இயக்கங்கள் நிறைய பேருக்கு இருந்திருக்கும் துலாத்துல பிறந்தவங்களுக்கு அப்படின்னு சொல்லலாம்.
சரி, இப்ப சுக்கிரன் வந்து பாத்தீங்கன்னா ஏழாம் இடத்துக்கு வராருங்க. சரிங்களா? ராசிக்கு ஏழாம் இடத்துக்கு வந்து ராசியை பார்க்கறது ஒரு சிறப்பான ஒரு நல்ல ஒரு அமைப்பு அப்படின்னே சொல்லலாம். ராசிநாதன் ராசியை பார்க்கும்போது உங்களுக்கே உங்க மேல ஒரு புது நம்பிக்கை பிறக்கும், ஒரு புத்துணர்ச்சி கிடைக்கும். சரிங்களா? ஒரு மாதிரி வந்து பாத்தீங்கன்னா என்ன சொல்றதுங்க, ரொம்ப டல்லா லைஃப் ஒரு மாதிரி ஸ்ட்ரெஸ்ஃபுல்லா இருந்தவங்களுக்கு அந்த ஸ்ட்ரெஸ் தற்போது விலகும். ஓரளவுக்கு மகிழ்ச்சியா சந்தோஷமா எல்லோரோடையும் சேர்ந்து மகிழ்ச்சியா வெளியே போயிட்டு வர்றது, நிறைய பேர்கிட்ட வந்து புதிய புதிய அறிமுகங்கள் கிடைக்கிறதுனால அதன் மூலமாக ஒரு முன்னேற்றத்தை வாழ்க்கையில பார்க்கிறது. அது மட்டும் இல்லாம ஒரு சுகபோகமான ஒரு வாழ்க்கை, ஒரு சந்தோஷமான ஒரு வாழ்க்கையை வந்து அமைத்துக் கொள்வதற்கான சில விஷயங்களை தற்போது எடுத்து செய்யறது. அது மட்டும் இல்லாம திருமணம் போன்ற சுபகாரியங்களுக்கு ஒரு உகந்த ஒரு நேரமாகவும் இந்த நேரமானது கண்டிப்பாக இருக்கும். நல்ல ஒரு லைஃப் பார்ட்னர் கிடைப்பாங்க. அது மட்டும் இல்லாம காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் நிச்சயமாக இந்த காலகட்டங்கள்ல நிறைய பேருக்கு அந்த காதல் திருமணம் சார்ந்த முயற்சிகள் வெற்றியை கொடுக்கும். மனம் போல் மாங்கல்யம் கண்டிப்பாக உண்டு உங்களை பொறுத்த வரைக்கும். அதே மாதிரி குழந்தைகள் சார்ந்த வழியில, பிள்ளைகள் சம்பந்தப்பட்ட வழியில இருந்த கவலைகள் கண்டிப்பாக சரியாகும், ஏக்கங்கள் தீரும், ஓரளவுக்கு மகிழ்ச்சியா இருப்பீங்க. அது மட்டும் இல்லாம வீடு, மனை, வாகனம் சார்ந்த முயற்சிகள் தற்போது வெற்றி பெறும். அது மட்டும் இல்லாம இந்த காலகட்டங்களை பொறுத்த வரைக்கும் ஆரோக்கியம் சார்ந்த பிரச்சனைகள் மெல்ல மெல்ல சரியாகும். நல்ல ஒரு ஆரோக்கியம் உங்களோட வாழ்க்கையில கண்டிப்பாக தென்படும். ஹாஸ்பிட்டல் சம்பந்தப்பட்ட மருத்துவம் சார்ந்த செலவுகள் வந்து கண்டிப்பாக குறையும். ஏன்னா குரு சுக்கிரன் ரெண்டு பேருமே ராசியை பார்க்குறாங்க. இரண்டு மாபெரும் இயற்கை சுபகிரகங்கள் ராசியை தொடர்பு கொள்றது நிச்சயமாக உங்களுக்கு ஒரு மாதிரி கண்டிப்பா நீங்க ஃபீல் பண்ணுவீங்க இந்த விஷயத்த. சரிங்களா? உங்களுக்கே ஒரு என்ன சொல்றதுங்க, லைஃப்ல ஒரு மாற்றம் அப்படின்றது கண்டிப்பாக தெரிய வரும். சரிங்களா? லைஃப் வந்து ஒரு மாதிரி டிஸ்டர்ப்டா இருந்தவங்களுக்கு கண்டிப்பாக பிரச்சனைகள் குறைஞ்ச அளவுக்கு மகிழ்ச்சியா வருவீங்க. மேலும் இந்த காலகட்டங்களை பொறுத்த வரைக்கும் வேலை சம்பந்தப்பட்ட விஷயங்கள் சிறப்பாகவே இருக்கு. ஏன்னா பாக்கியாதிபதி பாக்கியத்துல வலுத்த உட்கார்ந்து எதிர்கால தேவைகளுக்காக பணத்தை சேமித்து வைப்பீங்க. ரெண்டாவது, வேலை சம்பந்தப்பட்ட வழியில ஏதாச்சும் ஜாப் சேஞ்ச் பண்ணலான் இருக்கீங்க, அல்லது புதுசா ஏதாச்சும் ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணலான் இருக்கீங்க அப்படின்றவங்களுக்கு இந்த காலகட்டம் உறுதியாக கை கொடுக்கும். மாற்றங்களை அதிகமாக எதிர்கொள்ள தயாராகுங்கள் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். சரிங்களா? அதே மாதிரி தந்தை தந்தை சம்பந்தப்பட்ட வழியில சில நல்ல விஷயங்கள், தந்தையின் மூலமாக சில நல்ல ஒரு ஏற்றங்கள் வாழ்க்கையில கிடைக்கிறது. தந்தையால் ஒரு சில அதிர்ஷ்டகரமான வாய்ப்புகளால ஒரு பொருள் உதவியோ ஒரு பண உதவியோ கண்டிப்பாக கிடைக்கும். சரிங்களா? அதே மாதிரி இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் இந்த பூர்வீக சொத்துக்கள் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் தீரும், ஒரு முடிவுக்கு வரும். வியாபாரம் சூடு பிடிக்க ஆரம்பிக்கும், வருமானம் அதிகரிக்கும். என்ன ஒண்ணு, ஒன்னே ஒண்ணு, பேச்சுல மட்டும் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கோங்க. சரிங்களா? காரணம், ராசிக்கு ரெண்டாம் அதிபதினு சொல்லப்படக்கூடிய செவ்வாய் லாபஸ்தானத்துல கேதுவோடு சேர்க்கை பெற்று அமர்ந்து ரெண்டாம் இடத்தை பார்க்கறது தப்பு தான்.
அப்ப இந்த காலகட்டங்கள்ல வார்த்தைகளால தான் நீங்க பிரச்சனையை வந்து தேடிப்பீங்க. அப்ப வந்து வார்த்தைகளை குறைச்சிக்கிட்டாவே வாழ்க்கையில கண்டிப்பாக முன்னேற முடியும். அந்த வார்த்தைகள் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா வேலை சம்பந்தப்பட்ட இடத்துலையும் குடும்ப வாழ்க்கையிலையும் கொஞ்சம் நீங்க குறைச்சிக்கணும், சரிங்களா? அதை மட்டும் நீங்க தெளிவா பார்த்துக்கிட்டா சிறப்பாக இருக்கும். அது மட்டும் இல்லாம இந்த டைமை பொறுத்த வரைக்கும் ஐந்தாம் இடத்துல ராகு, குரு ராசிக்கு பாக்கியத்துல இருக்காங்க. ஆன்மீகம் சார்ந்த எண்ணங்களும் ஒரு சிலருக்கு கண்டிப்பாக மனசுல அதிகமாக ஓடும். அதே மாதிரி குழந்தை பாக்கியம் சார்ந்த விஷயங்கள் யாருக்கெல்லாம் இன்னும் கிடைக்காம இருக்கு திருமணமான பெண்களுக்கு அப்படின்னு பார்க்கும்போது அவங்களுக்கு அந்த புத்திர பிராப்தி சார்ந்த விஷயங்கள் தற்போது கிடைக்கும். ஏதாச்சும் ட்ரீட்மெண்ட் எடுக்கும்போது கண்டிப்பாக அந்த ட்ரீட்மெண்ட் வந்து உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து முடியும் அப்படின்னு சொல்லலாம், சரிங்களா? ஸோ எல்லா வகையிலும் சில மகிழ்ச்சிகரமான விஷயங்கள் நடக்க காத்துட்டு இருக்கு துலாத்துல பிறந்தவங்களை பொறுத்த வரைக்கும். ஏன்னா சுக்கிரன் ராசியை பார்க்கிறாருங்க ஏழாம் இடத்துல இருந்து. அதே மாதிரி மாணவ மாணவர்களை பொறுத்த வரைக்கும் படிப்பு சார்ந்த விஷயங்கள் சிறப்பாகவே இருக்கு. படிப்பை தவிர்த்து மற்ற ஓவியம் சம்பந்தப்பட்ட, எழுத்து சம்பந்தப்பட்ட, இசை சம்பந்தப்பட்ட, கலை சம்பந்தப்பட்ட துறையில உங்களோட ஆர்வத்தை நீங்க பெருக்கிக் கொள்வீங்க, உங்களோட திறமைகளை நீங்க வளர்த்துக் கொள்வீங்க அப்படின்னு சொல்லலாம், சரிங்களா? குறிப்பாக இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் தொழில் அமைப்புகளை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த எழுத்து, இசை, பேச்சு சார்ந்த துறையில் இருக்கக்கூடியவங்க, கலை சம்பந்தப்பட்ட துறையில் இருக்கக்கூடியவங்க நல்ல ஒரு சிறப்பான ஒரு காலகட்டமா இந்த காலகட்டம் நிச்சயமாக உறுதியாக அமையும். அதே மாதிரி அரசு வேலைக்காக முயற்சி செய்யக்கூடிய துலா ராசியில பிறந்தவங்களுக்கு சுய ஜாதகம் மட்டும் வலுவா இருந்தா போதுங்க, சரிங்களா? அரசு வேலைக்கான அமைப்புகள் கண்டிப்பாக இருந்துச்சுன்னா நிச்சயமாக இந்த காலகட்டங்கள் உறுதியாக அரசு வேலைக்கான அமைப்புகள் பிரகாசமா இருக்கும். போட்டித் தேர்வுகளை கண்டிப்பாக நீங்க வெற்றி பெற்று நல்ல ஒரு நிலைமைக்கு கண்டிப்பா வரத்துக்கான வாய்ப்புகளை இது வந்து ஏற்படுத்தி கொடுக்கும், சரிங்களா? எல்லா வகையிலும் நிறைய சாதகமான வாய்ப்புகள், நிறைய சாதகமான விஷயங்கள்லாம் துலாத்துல பிறந்தவங்களுக்கு இந்த ஜூன் மாதத்துல காத்துட்டு இருக்கு. ஒன்னே ஒண்ணு, பேச்சை மட்டும் குறைச்சிக்கங்க, தேவையில்லாத வார்த்தைகளை விடாதீங்க. வாக்குவாதங்கள் பெரும்பாலும் தவிர்க்கிறது சிறப்பா இருக்கும். வாழ்க்கை துணையர்கிட்ட மட்டும் கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க பேச்சுல, சரிங்களா? நிச்சயமாக வாழ்க்கை சிறப்பாகவே இருக்கும். சந்திராஷ்டம நாட்களை பொறுத்த வரைக்கும் ஜூன் மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி இரவு பதினோரு மணி முதல் ஜூன் மாதம் இருபத்தி நான்காம் தேதி இரவு பதினொன்று நாற்பத்தைந்து வரைக்கும் சந்திராஷ்டமம் இருக்குங்க. இந்த காலகட்டங்கள்ல சந்திரன் உங்க ராசிக்கு எட்டாம் இடத்துல மறைவார், சரிங்களா? அதாவது எல்லா சந்திராஷ்டமும் பாதிப்பை கொடுக்காது, சில குறிப்பிட்ட சந்திராஷ்டமம் மட்டும்தான் பாதிப்பை கொடுக்கும். அதாவது அமாவாசை நிலைமையில தேய்பிறை நிலையில இருக்கக்கூடிய சந்திராஷ்டமங்கள் மட்டுமே கொஞ்சம் பாதிப்புகளை கொடுக்கும். அந்த வகையில பார்க்கும்போது இந்த காலகட்டங்கள், அதாவது துலாத்துல பிறந்தவங்களுக்கு தேய்பிறையில ஆல்மோஸ்ட் அடுத்த நாள் அமாவாசை ஆகின்ற தன்மையில தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சந்திராஷ்டமமானது வரும். ஸோ அப்படி இருக்கும்போது இந்த காலகட்டங்கள்ல கொஞ்சம் மன ரீதியாகவும் உடல் ரீதியாகவும் கொஞ்சம் குழப்பங்கள் சற்று அதிகமாக இருக்கும். வேலை சுமை சற்று அதிகமாக இருக்கும். வேலை ரீதியாக கொஞ்சம் பிரச்சனைகள், அலைச்சல்கள் சார்ந்த விஷயங்கள் இந்த காலகட்டங்களில் உறுதியாக இருக்கும். பேச்சை கொஞ்சம் குறைச்சிக்குங்க. குடும்ப வாழ்க்கையில கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க. ஆரோக்கியத்துல கொஞ்சம் அக்கறை நீங்க எடுத்துக்கிட்டா சிறப்பா இருக்கும். ஏன்னா பிரச்சனையை, அதாவது பிரச்சனை உங்களை தேடி வருதா நீங்களா தான் போய் பிரச்சனையில மாட்டுவீங்க இந்த நாட்கள்ல. ஸோ முடிஞ்ச வரைக்கும் அதிகமாக ஆலய வழிபாடு மேற்கொள்றது, குலதெய்வ வழிபாடு மேற்கொள்றது ஒரு சிறப்பான ஒரு பலன்களை வாழ்க்கையில உறுதியாக இந்த நாட்கள்ல கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம்.
மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, பிடிக்கலன்னா நீங்க தாராளமா நீங்க டிஸ்லைக்கும் பண்ணலாம். சரிங்களா? அதே மாதிரி இந்த வீடியோ பத்தின ஏதாவது கேள்விகள் எதுவாக இருந்தாலும் நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணலாம். அது நல்ல விஷயமா இருந்தாலும் சரி, கெட்ட விஷயமா இருந்தாலும் சரி, உங்களோட தோன்ற விஷயங்கள் நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. அது சரியா இருந்தா இன்னும் எனக்கு பூஸ்டப்பா இருக்கும். அது தவறான ஒரு இதுவா இருந்தா நான் அதை திருத்திக்கிறேன். சரிங்களா? நன்றி, வணக்கம்.